கோட் ட்ரெய்லர் ரிலீஸ் ஆனதும் இதான் கதை அதான் கதைன்னு ஆளாளுக்கு கிளப்பி விட்டுட்டு இருக்காங்க. நம்ம மட்டும் சும்மா இருக்கலாமா? நம்ம பங்குக்கு ஒரு கதையை கிளப்பி விடுவோம்னு தான் ரெடி பண்ணியிருக்கோம் இந்த கதையை. இந்த ஸ்டோரி பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நம்ம சேனலை. டைரக்டர் வெங்கட் பிரபு படம் அப்படின்னு சொன்னாவே நிச்சயமா அதுல ட்விஸ்ட் இருக்கும். குறிப்பா சொல்ல போனா மங்காத்தா, மாநாடு இந்த மாதிரியான படங்கள் ஒரு தனி ரகம் அப்படின்னு சொல்லியே ஆகணும். நம்ம தளபதி விஜயும் வேற அரசியலுக்கு போக போறாரு. அதனால இந்த டைம்ல கண்டிப்பா ஆல்வேஸ் the great அப்படின்னு சொல்றது மாதிரி தளபதிக்கு the greatest of all time இந்த மூவி நிச்சயமா இருக்கும் அப்படிங்கறதா எல்லாரோட நம்பிக்கையும். இந்த மூவியோட ட்ரெய்லரை பார்த்தோன்னே எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும், கண்டிப்பா தளபதி விஜய் ஒரு இன்டர்நேஷனல் ஸ்குவாட் ஏஜென்சில ஒர்க் பண்றாரு. அது மட்டும் இல்லாம பேங்காக் போறது இது எல்லாருமே நம்ம ட்ரெய்லரை பார்த்தோன்னே தெரிஞ்சிருப்போம். ஆனா இதுல நுணுக்கமான விஷயங்களை தான் நம்ம இப்போ பார்க்க போறோம். ரொம்பவே முக்கியமா டைரக்டர் வெங்கட் பிரபு இதுல சின்னதா ஒரு சயின்ஸ் போர்ஷன் யூஸ் பண்ணிருக்கோம் அப்படிங்கிறத சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம மேபி நம்ம கேப்டன் விஜயகாந்தை பாக்குறதுக்கான சான்சஸ் கூட இருக்கு. அதுக்கான ஒப்புதல் பிரேமலதா விஜயகாந்த் கிட்ட பர்மிஷன் வாங்கினது மாதிரி தகவல்லாம் இருக்கு. ஆனா இது எவ்வளவு உண்மை அப்படிங்கிறது தெரியல. அதே மாதிரி கெஸ்ட் ரோல்ல இன்னொரு முக்கியமான ஆள் அப்படின்னு சொன்னா நம்ம தோனி வரப்போறாரு அப்படிங்கறத மாதிரியான பேச்சு இருக்கு. சரி, இதெல்லாம் இருக்கட்டும், நீ ஏதோ கதை சொல்ற, நீ அதை முதல்ல சொல்லு. அதை விட்டுட்டு ஏன் வள வள கொல கொலன்னு பேசிட்டு இருக்க, அந்த கதையை முதல்ல சொல்லு அப்படின்னு கேட்கறது புரியுது. வாங்க இப்ப அந்த கதைக்குள்ள போயிடலாம். இந்த ட்ரெய்லர்ல நான் கோட் பண்ணி காட்ட வேண்டிய சில சீன்ஸ் இருக்கு. அதுல சில முக்கியமான வேர்டிங்ஸை மட்டும் சொல்றேன், அதை கொஞ்சம் ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்பதான் நம்ம சொல்ற கதைக்கும் அதுக்கும் எவ்வளவு மேட்ச் ஆகுது அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்க முடியும். தளபதி விஜய் ஒய்ஃப் மெடிக்கல் செக்அப் பண்ணும்போது அந்த டாக்டர் குழந்தை ரொம்பவே நல்லா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இது ஒரு முக்கியமான பாயிண்ட். அடுத்தது வில்லன் மோகன் சொல்றாரு, காந்தி வேஷம் போட்டு பார்த்திருக்கோம், காந்தியே வேஷம் போட்டு இப்பதான் பாக்குறேன் அப்படின்னு சொல்றது. அப்புறம் பிரசாந்த் ஃபேமிலியோட யாராவது பேங்காக் போவாங்களா அப்படின்னு சொல்றதா இருக்கட்டும். கடைசியா நம்ம ஒய்ஜி மகேந்திரன் சிங்கத்துக்கு வயசானா என்ன, சிங்கம் எப்பவுமே சிங்கந்தாயா அப்படின்னு சொல்றது. இது எல்லாமே நம்ம சொல்ல போற கதைக்கு ரொம்ப முக்கியம். அட பாவி, கதை சொல்றேன் கதை சொல்றேன்னு சொல்ற, இன்னும் அதுக்கு வரவே இல்லையே அப்படிங்கிற உங்க மைண்ட் வாய்ஸ் எனக்கு புரியுது. வாங்க கதைக்குள்ள போயிடலாம். இது நம்ம யோசிச்சதுதான். இது மாதிரி இருக்கிறதுக்கு சான்ஸ் ரொம்ப கம்மி தான். தளபதி விஜய் 68 இன்டர்நேஷனல் ஆபரேஷனை சக்சஸ்ஃபுல்லா பண்ணி முடிக்கிறாரு. அதனால அவருக்கு 69வதா ஒரு அசைன்மெண்ட் வருது. அதுவும் இன்டர்நேஷனலா நடக்கக்கூடிய ஏதோ ஒரு பிரச்சனை மாதிரி தான் இருக்கு. ஏன்னா ஃபாரின் கண்ட்ரில சில பேர் எதையோ எதிர்த்து போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க. இதுதான் நம்ம தளபதியோட 69வது அசைன்மெண்டா இருக்கும். இந்த அசைன்மெண்ட்டை முடிக்கிறதுக்கு தான் பேங்காக் போயிருக்காரு ஃபேமிலியோட.
அதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல ரொம்பவே ஜாலியா கேஷுவலா இருக்கக்கூடிய நிறைய நிகழ்வுகள் நடந்திருக்கும். அதுலயும் குறிப்பா அந்த கில்லி படத்துல வர்ற மருதமலை மாமுனியே முருகையா அந்த சாங் பாடிட்டு இருப்பாரு பாருங்க, அதெல்லாம் கேஷுவலா ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல தான் வந்திருக்கும். இன்டர்நேஷனல் லெவல்ல வந்த பிரச்சனையை 69வது மிஷனை முடிக்கிறதுக்கு நம்ம தளபதி அங்க ஃபேமிலியோட போறாரு. அந்த மிஷன் தான் ஃபெயிலியர் ஆகுது. அதனால தான் 14 வருஷம் இந்த மிஷன்ல இருந்தே விலக வேண்டிய ஒரு சுச்சுவேஷன் வருது. இந்த மிஷனுக்கு பேங்காக் போனதுனால தான் அவங்க ஒய்ஃபுக்கு ஏதோ பிரச்சனையால அவங்களும் அந்த குழந்தையும் இறந்து போயிருக்கும். இந்த டிப்ரெஷன்ல தான் தளபதி தனக்கு பையன் பிறந்திருந்தா எப்படி இருப்பான், எப்படி வளருவான் அப்படிங்கிறத ஒரு இமேஜினரியா திங்க் பண்றாரு. அப்படி திங்க் பண்ணும்போது தான் பையன் சைக்கிள்ல உட்காந்து ஓட்டுறது மாதிரியும் அதை அவர் தள்ளுறது மாதிரியும் இமேஜினேஷன்ல இருந்திருக்கும். இதனாலதான் பிரசாந்த் தளபதி கிட்ட மிஷனுக்கு போகும்போது ஃபேமிலியோட போவாங்களா அப்படிங்கிறத கேட்கலாம். பர்சனலா தளபதி பாதிக்கப்பட்டதுனால சில விஷயங்களை இதுக்கு முன்னாடி போல்டா ஹேண்டில் பண்ணது மாதிரி ஹேண்டில் பண்ண முடியாத ஒரு சுச்சுவேஷன் வந்திருக்கும். அதுக்கப்புறம் தளபதி நிறைய பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணும்போது சின்ன சின்ன பிரச்சனைகளை கூட பயந்து ஒதுங்கி போறது மாதிரியும் இருக்கும். அப்பதான் தான் பையன் அந்த துடிப்போடையும் இளமையோடையும் சின்ன வயசுல தளபதி எப்படி ஹேண்டில் பண்ணாரோ அதே மாதிரி இந்த பையனும் துடிப்போட செய்ய போறான். அதுவும் தளபதி விஜயாக தான் இருக்க சான்சஸ் வந்து இருக்கு. இது மாதிரி தளபதி விஜயே தான் பையன் மாதிரியும் ஆக்ட் பண்ணதை வில்லன் கண்டுபிடிக்கிறாரு. வில்லன் கண்டுபிடிச்சதுனால தான் காந்தி வேஷம் போட்டு நம்ம பார்த்திருக்கோம், காந்தியே வேஷம் போட்டு இப்பதான் பாக்குறேன் அப்படிங்கிற டைலாக் வருது. இதுக்கப்புறம் இன்டர்நேஷனல் லெவல்ல சென்னையில ஒரு பெரிய த்ரெட் வருது. முக்கியமான இடத்துல வெடிகுண்டு மிரட்டல் வருது. இந்த வெடிகுண்டு மிரட்டலை ஹேண்டில் பண்றதுக்கு நம்ம தளபதியை திரும்ப கூப்பிடுறாங்க. அப்ப தளபதி சொல்றாரு, நான் இந்த வேலையெல்லாம் விட்டு போய் 14 வருஷம் ஆச்சு, 14 வருஷம் ஆயிருச்சு அப்படிங்கிற டைலாக் மேபி வரலாம். அது மட்டும் இல்லாம சிங்கம் எப்பவும் சிங்கம் தான், வயசானாலும் அது சிங்கம் தான் அப்படின்னு சொல்றது மாதிரி இந்த சென்னையில நடக்கக்கூடிய குண்டு வெடிப்பை தடுத்து எப்படி மக்களை சேவ் பண்ண போறாரு, இதுதான் கதையா இருக்கும். இந்த குண்டு வெடிப்பு சென்னை கிரிக்கெட் ஸ்டேடியத்துல வைக்கும் போது கெஸ்ட்ரோலா தோனி வர்றதுக்கான சான்சஸ் இருக்கு. அதே மாதிரி தளபதி விஜய் அந்த பாமை டிஃப்யூஸ் பண்ண போகும்போது தளபதி கூட ஆர்டிபிஷியலா உருவாக்குன விஜயகாந்த் வர்றதுக்கான சான்சஸும் இருக்கு. நம்ம தளபதி விஜயோட பையன் முழுக்க முழுக்க அவருடைய கற்பனையா இருக்கலாம். தான் பையன் எப்படியெல்லாம் இருப்பான் அப்படிங்கிறத மாதிரி அவருடைய எண்ணங்கள் வந்து அங்க பிரதிபலிச்சிருக்கலாம். இந்த படத்துல மற்ற கேரக்டரை பொறுத்த வரைக்கும் எப்படியெல்லாம் இருக்க சான்சஸ் இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, பிரசாந்த் விஜய்க்கு அடுத்த கேடர்ல இருக்கலாம். அதனால விஜய் மேல ஒரு ஈகோ இருக்கிறதுக்கான சான்ஸ் இருக்கு. அந்த ஈகோனால இந்த மிஷனை எப்படியாவது தோல்வி அடைய செய்யணும்னு பிரசாந்தே அதுக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ணிருக்கலாம் எதிரிகளுக்கு. ஆனா அங்க அவர் எதிர்பார்க்காத ட்விஸ்டா நம்ம தளபதி விஜயோட ஒய்ஃபே இறந்து போறதுனால அவருக்குள்ளேயே ஒரு குற்ற உணர்ச்சி வந்து ஃபேமிலியோட யாராவது போவாங்களா அப்படிங்கிறத அங்க அவர் கேட்டிருக்கலாம். நம்ம கூடவே இருந்த டீம்மேட் நமக்கே துரோகம் பண்ணிட்டானே அப்படின்னு சொல்லி பிரசாந்த கொல்றதுக்கான ரிவெஞ்சை வந்து விஜய் எடுத்திருக்கலாம். அதை தான் நம்ம ட்ரைலர்ல பார்த்தோம்.
பையன் இல்யூஷனோ இல்லையோ, ஆனா ஒய்ஃப் இறந்ததுக்கு காரணம் பிரசாந்த் அப்படிங்கிற மாதிரி தான் தெரியுது. இதுல வில்லன் மோகனை பொறுத்த வரைக்கும் விஜய் கூட ஒர்க் பண்ணவராகவே இருக்கலாம். ஏதோ ஒரு மிஷன்ல அவருக்கு நம்ம தளபதி விஜய் செஞ்ச காரியங்கள் தப்பா போய் முடிஞ்சிருக்கும். அதனால விஜயை பழிவாங்க துடிக்கிறாரு மோகன். இவருடைய பையனா கோபட வில்லனும் வர்றதுக்கான சான்ஸ் வந்து இருக்கு. பிரேம்ஜிக்கு கண்டிப்பா ஒரு ரோல் கொடுத்துருப்பாரு. அதுவும் அந்த ஸ்டோரிக்கு இம்பார்ட்டன்ட் ஒரு ரோலா தான் இருக்கும். அந்த பாம் பிளாஸ்ட் அது ரிலேட்டடா மெயினான ரோல் வந்து பிரேம்ஜிக்கு இருக்கும். யோகி பாபுவை பொறுத்த வரைக்கும் யூஸ்வல் காமெடி இருக்கும். இவ்வளவு இருந்தாலும் நம்ம வெங்கட் பிரபு எப்போதுமே ஃபைனலா ஒரு ட்விஸ்ட் வச்சிருப்பாரு. அந்த ட்விஸ்ட்ல என்ன சொல்லியிருக்கலாம் அப்படின்னா, தளபதி விஜய் ஒன்றும் இல்யூஷன்ல பாதிக்கப்படலை, அவர் ஒய்ஃப் இறந்ததுக்கு அப்புறம் மற்றவங்களை நம்ப வைக்கிறதுக்காக தான் அது மாதிரி செஞ்சாரு அப்படிங்கிறதும் கூட இருக்கலாம். அப்படி செஞ்சதுனால இன்டர்நேஷ்னல் லெவல்ல சக்சஸ்ஃபுல்லா பெரிய மிஷன்ஸ் எல்லாம் கம்ப்ளீட் பண்ணியிருக்க முடியும் அப்படிங்கிறதையும் ஃபைனலா சொல்றதுக்கான சான்சஸ் வந்து இருக்கு. இன்னும் செப்டம்பர் 5 வரைக்கும் டைம் இருக்கனால எக்கச்சக்க ஸ்டோரி வரலாம், அதையும் கேட்போம். இது எல்லாத்துக்குமே நமக்கு செப்டம்பர் 5ல விட தெரிஞ்சிரும். ஆனா அதே சமயம் டைரக்டர் வெங்கட் பிரபு டைரக்ஷன்ல ஒன்று மட்டும் கன்ஃபார்மா இருக்கும். ஃபைனலா ட்விஸ்ட் வேற லெவல்ல இருக்கும். இதுக்கு முன்னாடி வந்த படங்கள்ல அப்பன் நல்லவன் பையன் கெட்டவன், பையனை அப்பன் கொல்ற மாதிரியான படங்களா இருந்தா சூப்பர் ஹிட் ஆகும். இதுல இந்தியனும் ஜெயிலரையும் கண்டிப்பா சொல்லலாம். ஆனா இந்த கதையை அப்படியே உல்டா பண்ணி அப்பன் கெட்டவன் பையன் நல்லவனா இருந்தா அந்த படம் பெரிய லெவல்ல சக்சஸ் ஆகாது. அதுக்கு உதாரணம் இந்தியன் 2. இன்னும் நிறைய படங்களை சொல்லலாம். அப்பா நல்லவர் பையன் ரொம்ப நல்லவரா இருக்கணும் அந்த மாதிரி கதையும் நிறைய இருக்கு. ஆனா அது மாதிரியெல்லாம் வர்றதுக்கான வாய்ப்பு ரொம்ப கம்மி. ட்விஸ்ட் நிறைய கண்டிப்பா இருக்கும். தளபதி மற்றும் வெங்கட் பிரபு காம்பினேஷன்னால எக்கச்சக்கமான எதிர்பார்ப்பு நிச்சயம் இருக்கு அப்படிங்கிறத சொல்லி தான் ஆகணும். கதை என்னவா இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.